ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எறும்பீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேங்க. அது ஏழாம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி வர மக்களுக்கு வெயிலில் ஏதாவது ஃப்ரூட்ஸ் சேலட் கொடுக்கலாம் சொல்லி ஐடியா பண்ணோம். அதனால முதல் நாளே எல்லா ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆப்பிள் வந்து ஒரு பத்து கிலோ, வாழைப்பழம் ஒரு ஒரு தாறு, நாலு பலாப்பழம், திராட்சை வந்து ஒரு பத்து கிலோ, ஒரு அப்படியே ஒரு பேக்கேஜ் பத்து கிலோங்க அது அது வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் வந்து நூறு கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. நைட்டே வந்து நாங்கள் பலாப்பழம், அன்னாசி பழம் அன்னாசி பழம் வந்து ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டோங்க ராத்திரியே. கருப்பாக போகிறதெல்லாம் நாங்கள் கட் பண்ணலை, அது காலையில் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஒம்போதரைக்கு கும்பாபிஷேகம் விழா, அதுங்காட்டியும் நாங்கள் ரெடி பண்ணணும். வெள்ளரிக்காய் வந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்கும், அதுவும் அரிஞ்சிக்கிட்டோம். வாட்டர் மில்லன் காலையில் அரிஞ்சோம், அது ஒரு ரெண்டு அண்டா வந்துச்சு. காலையில் வாட்டர் மில்லன், ஆப்பிளு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். ராத்திரியே நாங்கள் வந்து திராட்சையெல்லாம் உப்பு தண்ணி போட்டு கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். காலையில் எல்லா பழமும் தனித்தனியாக ஒவ்வொரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டோம். எல்லாத்தையும் வெளியில் கொண்டு போய் கேட்டாண்ட வச்சுக்கிட்டோம். தொன்னை வாங்கியிருந்தோம், ஆயிரம் தொன்னை வாங்கியிருந்தோங்க. அதை வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் இதை ஒர்க் பண்ணோங்க. பத்து பேர் வந்து இந்த பழம் எல்லாம் கையில் க்ளோஸ் போட்டுட்டு தனித்தனியாக ஒவ்வொரு தொன்னையிலையும் ஒவ்வொரு பழம் அள்ளி வச்சாங்க. நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் வெளியில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு எங்கள் தெரு வழியாக தாங்க போவாங்க எல்லோரும். எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பித்தோம். ஒரு எட்நூறு தொன்னை காலியாக இருக்குங்க. அவ்வளோ பேக்கெட் போட்டு கொடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெயில்னால எல்லா மக்களும் ஃப்ரூட்ஸை சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டாங்க. எங்கள் தெருவில் எல்லோரும் சாப்பாடு, பானகம், மோர் எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பத்து பதினஞ்சு பேர் எங்களுக்காக ஒர்க் பண்ணாங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸு, சிஸ்டர்ஸு, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thank you. இந்த கோவிலை வந்து காட்டுறேன் பாருங்கள்.
விடும் எம் தேசனே, குளிர் மலை தன் வாசனே, எழில் மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே. விடும் எம் தேசனே, குளிர் மலை தன் வாசனே, எழில் மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே.